நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஆயிரக்கணக்கான ஆஸ்திரேலியர்கள் பணைய கைதிகளை திருப்ப அனுப்ப கோரி போராட்டம். ஆயிரக்கணக்கான ஆஸ்திரேலியர்கள் பணைய கைதிகளை திருப்ப அனுப்ப கோரி நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்லாமிய இயக்கமான ஹமாசுடன் போர் நிறுத்த உடன்படிக்கையினை ஏற்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோருகின்றனர். துல்கம் அருகே இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் பலர் பலி. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள துல்கம் நகருக்கு அருகே இஸ்ரேலிய படைகள் ஒரே இரவில் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் போராளி குழுவைச் சேர்ந்த 4 போராளிகள் உட்பட 5 பாலஸ்தீனியர்களை கொன்றதாக பாலஸ்தீனிய மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். டேர் அல் கோஷன் கிராமத்தில் நடந்த தாக்குதலின் போது கொல்லப்பட்டவர்களில் 4 பேர் அல் ஹசாம் ஆயுத பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்பதை ஹமாஸ் உறுதிப்படுத்தியது. அவர்களது உடல்களை இஸ்ரேலிய ராணுவம் கைப்பற்றியதாகவும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜெலன்ஸ்கியை தேடப்படும் பட்டியலில் சேர்த்த ரஷ்யா. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ரஷ்யா குற்றவியல் வழக்கை ஆரம்பித்துள்ளது. அவரை தேடப்படும் பட்டியலில் சேர்த்துள்ளதாக உள்துறை அமைச்சகத்தின் தரவுத்தளத்தை மேற்கோள் காட்டி அரசு செய்தி நிறுவனமான டாஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைனுடனான மோதல் ஆரம்பித்ததிலிருந்து ரஷ்யா பல உக்ரைனிய மற்றும் பிற ஐரோப்பிய அரசியல்வாதிகளுக்கு கைது பிடியாணை பிறப்பித்துள்ளது. சீனாவை சீண்டும் அமெரிக்கா கொந்தளிக்கும் புடின். அமெரிக்காவுடன் ஈடுபடும் சீன வணிகங்களுக்கு எதிரான இரண்டாம் நிலை தடைகள் அச்சுறுத்தலை பயன்படுத்தி சீனாவை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. சீனாவின் பொருளாதாரம் அமெரிக்காவை அதிக அளவுக்கு எரிச்சலூட்டுகிறது. எனவே அதன் பொருளாதார தலைமையினை பிடிக்க பொருளாதார தடைகளை பயன்படுத்துகிறது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்கரோவா தெரிவித்துள்ளார். உக்ரைன் பகுதிகளில் ரஷ்யா சரமாரி தாக்குதல். உக்ரைனின் கார்கிவ் மற்றும் டினிப்ரோ பகுதிகள் மற்றும் கருங்கடல் துறைமுக நகரமான ஒடேசா மீது ரஷ்ய தாக்குதலில் 2 பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். உணவு தொழிற்சாலைக்கு தீ வைத்தது மற்றும் பிற உட்கட்டமைப்புகள், வீடுகள் மற்றும் வணிக கட்டடங்களை சேதப்படுத்தியதாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். ரஷ்யாவுடன் சீனா நெருக்கமாக செயற்பட்டு வருவதாகவும் அமெரிக்கா ஏற்கனவே கடும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நகரசபை தேர்தல் 2026 போட்டியிடுகின்றாரா ஜனாதிபதி மேக்ரோன்? பிரான்சில் நகரசபை தேர்தல் 2026ஆம் ஆண்டு இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் மார்சே நகரில் போட்டியிடுவார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன.
எனினும் எந்த தேர்தலிலும் நான் போட்டியிடப் போவதில்லை என்று ஜனாதிபதி மேக்ரோன் உறுதிபட தெரிவித்தார். ஜெர்மனி அரசியல்வாதிகள் மீதான தாக்குதல்களுக்கு கண்டனம். ஜெர்மனி அதிபர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் நேற்று ஜெர்மனியில் அரசியல்வாதிகள் மீதான சமீபத்திய தாக்குதல்களை கண்டித்தனர். கிழக்கு மாநிலமான சாக்சோனியின் தலைநகரமான டிரெஸ்னியில் சுவரொட்டிகளை ஒட்டிக்கொண்டிருந்த போது 4 பேர் கொண்ட குழுவால் தாக்கப்பட்டு உதைக்கப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. 173 வெளிநாட்டினர்களுக்கு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய தடை. 2023ஆம் ஆண்டில் 173 வெளிநாட்டினர்களுக்கு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டதாக பெடரல் போலீஸ் அலுவலகத்தின் புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்ததாக சந்தேகித்தமையினாலேயே இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பயங்கரவாதம், உளவு பார்த்தல் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றங்களை மேற்கொள்ளுதல் ஆகியவை இவர்களின் நுழைவு தடைக்கான முக்கிய காரணங்களாகும். லண்டன் மேயர் தேர்தல் மூன்றாவது முறையாக சாதிக் கான் வெற்றி. லண்டன் மேயர் தேர்தலில் மூன்றாவது முறையாக சாதிக் கான் வெற்றி பெற்றுள்ளார். பிரித்தானியாவில் இந்த ஆண்டின் இறுதிக்குள் தேசிய பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தற்போது உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிறது. மொத்தமுள்ள 107 கவுன்சில்களில் இதுவரை 102 முடிவுகள் வெளியாகியுள்ளது. இதுவரை வெளியான முடிவுகளின்படி 102 கவுன்சில்களில் 48 எண்ணிக்கையுடன் தொழிற்கட்சி ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. காசா போராட்டத்தில் இணைந்த சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழக மாணவர்கள் இஸ்ரேலுடனான அறிவியல் ஒத்துழைப்பை நிறுத்தக் கோரி காசாவில் போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சுமார் 100 மாணவர்கள் லொஷேன் பல்கலைக்கழகத்தில் ஒரு கட்டடத்தை ஆக்கிரமித்தனர். பாலஸ்தீனியர்கள் 200 நாட்களுக்கு மேலாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க உலகளாவிய இயக்கம் உள்ளது. ஆனால் அது நடக்கவில்லை. அதனால் தான் நாங்கள் இப்போது பல்கலைக்கழகங்களை ஈடுபடுத்த விரும்புகிறோம் என்று ஒரு எதிர்ப்பாளர் சுவிஸ் தொலைக்காட்சிக்கு தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.